Supporting me.
ஹஸ்பண்டோட சப்போர்ட், புகுந்த வீடு சப்போர்ட் எப்படி இருக்கு?
எங்க மாமியார்லாம் எப்படின்னா எப்பயுமே உன் கையில காசு இருக்கணும்னு சொல்லுவாங்க. என் பையனை கூட நீ டிபெண்ட் பண்ணிருக்க கூடாது, உன் கையில காசு இருக்கணும், வேலைன்னா வேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க மாமியார் இப்போ ஊருக்கு போயிருக்காங்க, இப்போ அவங்க பூனே போயிருக்காங்க. நான் வந்து இப்போ வீட்டுக்கு போகணும். ஹஸ்பண்ட் மாமியார்லாம் மாமனார்லாம் அங்கே இருக்காங்க, வேலை பார்க்கணும். பட் ஸ்டில் வந்து நான் ஒர்க்காக எங்கே இருக்கேன். அவங்க ஏதோ ப்ரிப்பேர் பண்ணி அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆம், எப்படின்னா நீ படம் பண்ணு, ஏன்னா நான் மேரேஜ் ஆகிட்டு ஃபைவ் மந்த்ஸ் நான் சான்சஸ் எல்லாம் பண்ணேன், இப்போதான் படம் ரோல் வந்திருக்கு. ஸோ நீ படம் பண்ணு, உன்னோட ஆசை தானே, நீ பண்ணு, ஸோ எங்குமே நல்லா கேரி பண்ணிக்கோ, சமத்தா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஆனால் எனக்கு கல்யாணம் ஆயிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து சினிமாவில் இருந்ததும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிறது எப்படின்னா எனக்கே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங்காக இருக்கு. அஹ் பொட்டு வச்சுட்டு நம்ம தாலி போட்டு லைக் எப்படின்னா ஆஹ் இது ஒரு அஹ் ரொம்ப மரியாதையா. ஓகே, சில பேர் வந்து சினிமால இருந்தா லேட்டா கல்யாணம் பண்ணிப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இது பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குமா அப்படிலாம் பல கேள்விகள் இருப்பாங்க. சினிமா பொண்ணு கல்யாணம் ஆகாதெல்லாம் நினைப்பாங்க. ஸோ நான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஃபேமிலியா அப்படி இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஆஹ் மத்தவங்க பாக்குற பார்வையில பரவாயில்ல, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்வை இருக்கும்னு கூட எனக்கு அது தோணுது.
ஏய் பாப்பா.
ஹலோ, ஹாய், நான் சரண்யா ரவிச்சந்திரன். இப்போ எங்க பிரசாத் லேப்ல காமு காப்பி கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் புஷ்பநாதன், அது அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர். அந்த படத்தோட ஸ்கிரீனிங்ல தான் இருக்கும். இந்த படத்துல நான் ஃபீமேல் லீடா பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அவங்க லவ்வர்ஸா இருக்கும்போது என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, ஆஃப்டர் மேரேஜ் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்கன்னு ஒரு மாதிரி ரொம்ப நம்ம லைஃப்ல கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இந்த படம் எடுத்திருக்கோம். ஸோ காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே வந்திருக்கோம். ஆஹ் இந்த படம் ஓடிடி ஆர் தியேட்டர் ரிலீஸ் நான் ரெண்டுமே பிளான் பண்றோம். பட் இப்போ இந்த படம் பார்த்துட்டு இது எப்படி இருக்கும் என்னன்றதை வச்சுதான் ஒரு விஷயம். கண்டிப்பா ஆனா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நான் சில படம் பார்க்கும்போது எனக்கு எ- இப்போ ஈவன் குடும்பஸ்தல கூட நாங்க பாடின ஒரு படம் ஒரு சீன் வந்த மாதிரி இருந்தது. இருகப்பட்டலையும் நான் அதை ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணோம். ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு இந்த படம் எடுத்து. சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடணும். அடுத்தடுத்த படங்கள் வரும்போது ஆச்சும் நம்ம படத்துல இந்த சீன் இருக்கே, நம்ம படத்துல வர அப்படிலாம் ஆயிடாம இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த படத்துல காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் எங்களோட டெக்னீஷியன்ஸ் டீம் எல்லாமே வந்து எங்களோட லைஃப் மாதிரி அடுத்த லெவல் அப்படின்னு நினைச்சு பண்ண ஒரு படமா தான் இருக்குது. ஸோ இந்த ஃபீச்சர் ஃபிலிம் வந்து உங்க எல்லாருக்கும் பிடிச்சி நீங்க அதை சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கேபிள் சங்கர் சார் அவருக்கு ரொம்ப thanks. ஏன்னா அந்த இந்த படத்துக்கு அவரோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ரோல். Thank you.
அது ஓகே. இப்போ வந்து இந்த படத்தோட டைட்டிலும் சரண்யா மரத்தையும் இப்போ பொருந்தது.
யா ஆமா, இந்த படம் பண்ணும்போது எனக்கு மேரேஜ் ஆகல. இப்போ கல்யாணத்திற்கு பின் அப்படி சொல்லிட்டு மேரேஜ் ஆயிடுச்சு. கண்டிப்பா மேரேஜ் லைஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான லைஃப். நம்ம அது வரைக்கும் ரொம்ப இண்டிபெண்டா இருப்போம் நம்ம லைஃப்ல. நம்ம யார்கிட்ட எந்த டெசிஷனும் கேட்க வேணாம். ஆனா இப்போ ஒரு ஃபேமிலி அடாப்ட் பண்ணி ஒரு ஃபேமிலிக்குள்ள போன மாதிரி இருக்கு. நம்மளை சுத்தி ஹஸ்பண்ட், ஹஸ்பண்டோட அம்மா அப்பா, மாமியார் மாமனார், நாத்தனார் கொழுந்தனார் எல்லாமே இருப்பாங்க. எந்த சின்ன விஷயம் பண்ணாலும் அவங்களே அஃபெக்ட் பண்ணாம ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லலாம். நம்ம வீட்டுல ஒரு விஷயம் பண்ணும்போது அது ஓகே பரவாயில்ல அப்படின்னு இருக்கலாம். ஆனா நம்ம ஒரு வீட்டுல போய் இருக்கோம் அப்படின்னா அது பொண்ணு இப்படி வளர்த்துருக்காங்க அப்படின்லாம் எதுவும் ஆயிராம ஒரு நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்னா லைஃப் வந்து ஆஹ் அது ஈஸியா பேசுறவங்க சொல்லிடுவாங்க. எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு டூ டூ த்ரீ மந்த்ஸ் வந்து மேரேஜ் அடாப்ட் பண்ணவே வந்து இல்லை ஓகே வீட்டு வேலைலாம் செய்யணுமா அதுவா ஏதோ அப்படி இருந்தது. அப்புறம் பார்த்தா இந்த ஃபேஸ் தான் இதுதான் அப்படின்னு ஆயிடுச்சு. நான் டைமுக்கு எந்திரிக்கணும், கரெக்டா கிச்சனுக்குள்ள போய் குளிச்சுட்டு போய் நிக்கணும், அதெல்லாம் சமைக்கணும். மாமியார் ரொம்ப, என்னோட மாமியார் ரொம்ப சப்போர்ட்டிவான மாமியார். பட் ஸ்டில் வந்து நமக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய ஏறும்போது எப்படின்னா அது கொஞ்சம் இதுவா இருக்கும். ஆனா அதுல ஒரு அழகான விஷயம் என்னன்னா ஆஃப்டர் மேரேஜ் ஹஸ்பண்ட் வந்து நடிக்கிறதுக்காக அலோவ் பண்றாங்க. நடிமா, படம் பாத்துக்கோ, படம் பண்ணிக்கோ, கீப் க்ரோயிங், நீ படம் பண்ணு, கீப் ஸ்மைலிங், எனக்கு அதான் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ வெரி சப்போர்ட்டிவான ஹஸ்பண்ட் I have. அதனால I'm very blessed தான். கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் வந்து இந்த லைஃப்ல எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. படம் பண்ண சீன்ஸ்லாம் இப்ப நினைச்சா கொஞ்சம் அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் கேட்பாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பீங்களா நடிப்பீங்களான்னு. அதனால தான் நானும் கேட்குறேன் உங்களை.
கண்டிப்பா நடிப்பேன். இப்ப கூட மதுரையில ஒரு ஷூட் முடிச்சு தான் வரேன். அது சொல்றப்ப எல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்குமா இருக்கும். நிஜமா நேத்து வரைக்கும் ஷூட் இருந்தது. நேற்று டூ ஓ கிளாக் வரைக்கும் ஷூட் இருந்தது. ஆஹ் ஸோ இப்போ முடிச்சுட்டு திருப்பி டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் எல்லாம் இருக்கு படம் ரிலீசஸ் இருக்கு. ஆஹ் இப்போ அடுத்த படமும் பண்ண போறேன். கண்டிப்பா கண்டினியூ பண்ணுவேன், படம் பண்ணுவேன், சினிமாலே தான் இருப்பேன். கீப் சப்போர்ட்டிங் மீ.
உங்க ஹஸ்பண்டோட சப்போர்ட், புகுந்த வீடு சப்போர்ட் எப்படி இருக்கு?
எங்க மாமியார்லாம் எப்படின்னா எப்பயுமே உன் கையில காசு இருக்கணும்னு சொல்லுவாங்க. என் பையனை கூட நீ டிபெண்ட் பண்ணிருக்க கூடாது, உன் கையில காசு இருக்கணும், வேலைன்னா வேலை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க மாமியார் இப்ப ஊருக்கு போயிருக்காங்க, இப்போ பூனே போயிருக்காங்க. நான் வந்து இப்போ வீட்டுக்கு போகணும். ஹஸ்பண்ட் மாமியார்லாம் மாமனார்லாம் அங்க இருக்காங்க, வேலை பார்க்கணும். பட் ஸ்டில் வந்து நான் ஒர்க்காக எங்க இருக்கேன். அவங்க ஏதோ ப்ரிப்பேர் பண்ணி அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் எப்படின்னா நீ படம் பண்ணு, ஏன்னா நான் மேரேஜ் ஆகிட்டு ஃபைவ் மந்த்ஸ் சான்சஸ் எல்லாம் பண்ணேன். இப்போதான் படம் ரோல் வந்திருக்கு. ஸோ நீ படம் பண்ணு, உன்னோட ஆசை அதுதானே, நீ பண்ணு, ஸோ எங்குமே நல்லா கேரி பண்ணிக்கோ, சமத்தா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து சினிமால இருந்ததும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிறது எப்படின்னா எனக்கே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங்கா இருக்கு. பொட்டு வச்சுட்டு நம்ம தாலி போட்டு லைக் எப்படின்னா ஆஹ் இது ஒரு ரொம்ப மரியாதையா ஓகே. சில பேர் வந்து சினிமால இருந்தா லேட்டா கல்யாணம் பண்ணிப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இது பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குமா அப்படிலாம் பல கேள்விகள் இருப்பாங்க. சினிமா பண்ண கல்யாணம் ஆகாதெல்லாம் நினைப்பாங்க. ஸோ நான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஃபேமிலியா அப்படி இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மத்தவங்க பாக்குற பார்வையில பரவாயில்ல, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்வை இருக்கும்னு கூட எனக்கு அது தோணுது.
இன்னைக்கு வந்து சரண்யா அப்படின்னா சினிமாவில் வந்து ஒரு நல்ல பேர் எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. உங்களுக்கான கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ எப்படி சினிமாவோட அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட் லைஃப்ல,
ஆஹ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ ட்ரெயின் படம் ரிலீஸ் இருக்கு, தண்டகாரண்யம் இருக்கு, அண்ட் இப்போ இந்த காமு காப்பி இருக்கு, பேட் கேர்ள் வெற்றி சார் ப்ரொடக்ஷன்ல வர்ஷா அவங்களோட டைரக்ஷன்ல பேட் கேர்ள் இருக்கு, அண்ட் ரெண்டு மூணு மூவி லைன்அப்ஸ்ல இருக்கு. ரிலீசஸ்னா இதெல்லாம் தான் இருக்கு. யா
இப்போ எந்த மாதிரி சரண்யா வந்து இனிமேல் பார்க்கலாம்? நீங்கள் எந்த எல்லா கேரக்டரும்
எப்பவுமே இனிமே வந்து எப்பவுமே போல்டான ரோல்ஸ் நிறைய முன்னாடி பண்ணிருக்கேன். நான் சொல்லும் போது நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் படங்கள் வந்து போல்டா பண்ணிருக்கேன்னு சொல்லுவாங்க. இனிமே போல்டான கேரக்டர்ஸ் அப்படிலாம் வேணாம். ஏன்னா அது கண்டிப்பா நம்மள லைஃப்ல வந்து அஃபெக்ட் பண்ணும். என்னன்னா நம்மள பாக்குற பார்வை, நம்ம அப்போ சினிமா வந்து புதுசுல ஆர்வத்துல பண்ணிடுவோம், இதெல்லாம் ரோல் தானே, கேரக்டர் தானே, it's just a film, it's just acting நினைச்சு பண்ணிடுவோம். ஆஹ் ஆனா ஃபேமிலின்னு வரும்போது நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம். நம்ம நம்ம மாமியார் மாமனார் வீட்டுல இருக்கவங்களுக்கு நமக்கே அவங்க கூட சேர்ந்து படம் பாக்குறோம்னா இந்த போல்டான ரோல்ஸ்லாம் நான் இனிமே நடிப்பேனா நடிக்க மாட்டேன். ஆஹ் கதையே கேக்குது, அந்த கதைக்காக டிமாண்ட் பண்ணி அப்படிலாம் இல்ல. ஒண்ணு இனிமே குடும்ப பாங்கான ரோல் தான் நடிப்பீங்களா அப்படின்னா அது சர்க்காஸ்டிக்கா கேட்டா அப்படி இல்ல. பட் நல்ல இன்னும் சூஸியான ரோல், எனக்கு மீட்டியான ரோலுக்காக வெயிட் பண்றேன். நல்ல படங்கள், நல்ல கேரக்டர்ஸ் நடிக்கணும் நடிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, கல்யாணம்னா உங்களை எல்லாரும் போட்டோ எடுத்துப்பாங்க பொண்ணு அப்படியே.
ஆஹ்
கல்யாணம் பண்ண போன பொண்ணு ஆர்டிஸ்ட அந்த இடத்துல வந்து எங்க வீட்டில் மாமியார் வீட்டில் யார் யாரெல்லாம் செல்ஃபி எடுத்தாங்க, அந்த ப்ரூஃப் மஸ்ட் மூவ்மெண்ட் ஏதாவது இருக்கா?
எங்க ஆஹ் எங்க வீட்டுல என்ன அவங்க எல்லாருக்குமே முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. என் ஹஸ்பண்ட் தவிர மத்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, படத்துல எல்லாம் பாத்திருக்காங்க. என் நாத்தனாருக்குலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி கால் பண்ணி சொல்லுவாங்க, அந்த பொண்ணை பார்க்க முடியுமா, அவங்க வீட்டுக்கு வந்தா பாக்கலாமான்னு கேட்பாங்க. பாக்குறதுக்காகலாம் தெருவுல இருந்து பசங்களாம் வந்திருக்காங்க, போட்டோ எடுத்திருக்காங்க. அது ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அது லைன்மேன் படம் நான் எங்க மாமியார் மாமனார் ஹஸ்பண்ட் எல்லாரும் உட்காந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நான் நான் லைன்மேன் வந்து லைன்மேன் ஓகே, இந்தியன் டூ வந்து அப்ப மேரேஜே ஆகல, அப்பவும் ஃபேமிலியா உட்காந்து பார்த்துருந்துருக்காங்க. இது பேட்டுக்காளி அப்போ வந்து நான் என்னோட ஹஸ்பண்ட் பார்த்ததே இல்லை, பரத் அவங்கள பார்த்ததே இல்லை. அப்பயும் அவங்க எல்லாமே சேர்ந்து பார்த்துருக்காங்க, ஓ அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு தான். அதுக்கப்புறம் கனெக்ட் ஆகுறதுலாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
இல்லை போகிற இடத்துலலாம் என்ன மட்டும் செல்ஃபி எடுக்கிறாங்க, ஹஸ்பண்ட் எதுனா போடாம போட்டு.
அவர் அப்படியே இல்லை, அவர் ரொம்ப கூலான கூலான husband. He's so sweet, he's a gem. I'm very lucky to have him as my husband. நிஜமாவே சொல்லணும்னா
இவ்வளோ நாள் ஃபேமிலியில் எல்லாருமே அப்பா அம்மா மொத்தம் நம்ம ஃபேமிலி கேரிங்காக இருந்தது. இப்போ இந்த ஃபேமிலி கேரிங்காக இருக்கிறப்போ ஹஸ்பண்டோட இது சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
ஆஹ் அவர் ஒண்ணு மட்டும் தான் சொல்லுவாரு, ஆஹ் உன் லைஃப்ல உனக்கு எல்லா விஷயம்னாலும் நான் தான் நிப்பேன், நான் முன்னாடி இருப்பேன். ஏன்னா நீ ஒரு சின்ன விஷயம் தப்பு பண்ணி உனக்கு ஏதாவது ஒரு தப்பா நடந்துச்சுன்னா அது ஒண்ணு மட்டும் பாதிக்காது, என்னையும் தான் பாதிக்கும். ஸோ எப்பயுமே தங்கமா ஆஹ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கும், எல்லா இடத்துலயும் சரி, ரொம்ப சேஃபா இருக்கணும், சேஃபா டிராவல் பண்ணணும், உன்னை ரொம்ப நல்லா கேரி பண்ணிக்கணும்னுவாங்க. He's he's very possessive, he's very much caring. அதனால வந்து அவரு வந்து வீட்டுல என்ன வீட்டுல அப்படி பாத்துக்கிறது, மாமியார் வீட்டுல அப்படி பாத்துக்கிறதுலாம் அவருக்கு சந்தோஷம் தான். அவர் எனக்கு வெரி சப்போர்ட்டிவான ஹஸ்பண்டா தான் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
இந்த பத்திரிக்கை
Thanks.
இல்ல, என்னால இங்க வைக்க முடியல, தனியா இன்வைட் பண்ணி வைக்க முடியல, வெள்ளூர்லயே வச்சுட்டேன். கண்டிப்பா பாப்பா அஹ், விஷயம் அப்படிலாம் நடக்கும்போது பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அந்த மாதிரிலாம் நிச்சயமா நான் இங்க வந்து எல்லாரும் இன்வைட் பண்ணி வைப்பேன். I'm so sorry.
Okay.
கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் காமு காப்பி இந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண இருக்கோம், ரிலீஸ் பண்ணுவோம். ஆஹ் இந்த படத்தை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பிரஸ் அண்ட் மீடியா ரொம்ப நல்லா எழுதுங்க, எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் எப்பயுமே தேவை. அஹ் எங்களை மாதிரி சின்ன படங்கள் பண்ணி வரவங்களுக்கு உங்களோட ஆதரவுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதை நீங்க நிச்சயமா பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். Thank you.